அமைதியாக இருக்க இதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்கள் மனசு கொஞ்சம் சோர்ந்திருக்கும். எதுவும் பெரிய பிரச்சனை இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே ஒரு அமைதி இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு சின்ன அமைதியை தரும்னு நம்புகிறேன். அமைதினா என்ன? நம்ம எல்லோருமே வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று தான் தேடுறோம். அது பணம் அல்ல, புகழ் அல்ல, அமைதி. அமைதி இருந்தால் சின்ன வீட்டில் கூட சந்தோஷமாக இருக்க முடியும். அமைதி இல்லைன்னா எல்லாம் இருந்துமே மனசு காலியாக தான் இருக்கும். ரெண்டு, அமைதி ஏன் போகுது? நம்ம அமைதி போக காரணம் வெளியில் இல்லை, அது நம்ம அதிகமாக நினைக்கிறதுனால தான். ஏன் அவங்க அப்படி இருக்காங்க? ஏன் எனக்கு இப்படி நடக்குது? நாளைக்கு என்ன ஆகும்? இந்த கேள்விகள் ஒரே மாதிரி நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் தான் அமைதி மெதுவாக வெளியே போயிடும். நம்பர் மூணு, உண்மை. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இல்லை. மற்றவங்க மாற மாட்டாங்க. சில சூழ்நிலைகள் உடனே சரியும் ஆகாது. அதை ஏற்றுக்கிட்டால் தான் முதல்ல அமைதி ஆரம்பமாகும். நம்பர் நாலு, சுலபமான வழி. தினமும் அஞ்சு நிமிஷம் எதுவுமே செய்யாமல் அமைதியாக உட்காருங்க. மூச்சை கவனிங்க. இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை உணர முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்த பரவாயில்லன்னு விட்டுடுங்க. அந்த இடத்துல தான் அமைதி வர ஆரம்பிக்கும். உலகம் அமைதியாக மாறணும்னு நாம் எதிர்பார்க்குறோம். ஆனால் உங்கள் மனசு அமைதியாக இருந்தால் உலகமே வேறு மாதிரி தெரியும். இப்போ இந்த நிமிஷத்தில் ஆழமான மூச்சு விடுங்க. எல்லாம் மெதுவாக சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு சின்ன அமைதி தந்திருந்தால் அது எனக்கு போதும். Parvathisakthi Life Guideல் இன்னும் நிறைய மனசுக்கு நிம்மதி தரும் வீடியோக்களோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.